ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to channel. Please subscribe our channel. இன்றைக்கி நம்ம ஒரு புது வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய இந்த மாதிரி ஓல்டு ஷர்வானி ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எப்படி ஹேண்ட்பேக்காக மேக் பண்ண போகிறோம் அப்படின்ற இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த ஷர்வானியை பீசஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சிங் போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பிரித்து இது மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதனோட பேக் பார்ட்டை வந்து ஒரு சைடாகவும் அதனோட ஃப்ரண்ட் பார்ட்டை ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு பீஸாகவும் வச்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டு பீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு, இது பேக் பார்ட்டு. இதுதான் பேக் பார்ட்டு. இது வந்து ஒரு பக்கமும் அது ஒரு பக்கமும் வச்சு அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுறது தான் வேலையே. இப்போ ஜாயின் பண்ணி அதுக்கான ரோப்பும் நான் வந்து தைச்சி வச்சுருக்கேன். இந்த ரோப்பு நான் எதில் தைச்சேன்னா அதனுடைய ஹேண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் தான் நான் ஸ்டிச் பண்ணது. இதில் வந்துட்டு நம்ம எவ்வளோ பொருள் வேணால் கேரி பண்ண முடியும். Because நம்ம வந்து வீட்டிலேயே ஸ்டிச் பண்ணதுனால ரொம்ப அப்படியே பார்க்குறதுக்கு ஹை லுக்காகவும் இருக்கும். நீங்களே பாருங்கள், நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ஜீரோ காஸ்ட்டு. வீட்டில் இருக்க அந்த ஷர்வானியை நம்ம வந்து ரீயூஸ், அதாவது ரீயூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஷர்வானி, ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி மாற்றியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஷர்வானி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Subscribe our channel.